வணக்கம் நேயர்களே. எவ்வாறு ஒரு ஊழல் வழக்கில் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டு மிக பெரு அந்த வழக்கில் பின்னடைவை சந்தித்தாரோ, அதுபோலவே இன்று திமுக அரசிற்கு அன்றாவது ஒரு வழக்கு தான், இன்று பல வழக்குகள் திமுக கட்சியினர், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், வேறு எம்பிக்கள் போன்ற பல பிரமுகர்கள் மீது பல்வேறு வழக்குகள் பல பக்கங்களிலும் சுற்றி வளைத்து கொண்டிருக்கின்றன. அதாவது இன்றைய நிலையில் 26இல் வெற்றி பெறுவதற்கான சூழல் காணப்படுகிறது. காரணம் எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையின்மை. ஆனால் அதே சமயத்தில் இந்த வழக்குகள் மிக அபாயகரமாக திமுகவை சுற்றி வளைக்கின்றன என்பது ஒரு அப்பட்டமான உண்மையாக தெரிகிறது. இப்போ சமீபத்தில் நேற்று அது என்னென்னா, இன்றைய அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் ஆக இருந்து இன்றும் அமைச்சராக இருக்கின்றார்கள் திரு KKSR அவர்கள் மற்றும் திரு தங்கம் தென்னரசு அவர்கள். அந்த இருவருடைய வழக்குகளும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கு. அதாவது அரசியல்வாதிகளாக இருந்த பாவத்திற்காக அவர்களது மனைவி, ஏன்னா அது ஏதாவது ஒரு சொத்து வாங்குறப்ப போய் பேர் வாங்குறாங்க, அது சகஜமான விஷயம். ஆனால் இந்த வழக்கு போடுறப்ப அந்த மனைவிகளையும் ஏது மரியாதை, ஏன்னா எந்த அரசியல்வாதிகளுக்கும் மனைவிக்கும் என்ன சம்மந்தம்? பொன்முடி மனைவியும் அப்படித்தானே, சம்மந்தமே இல்லாமல் அந்த அம்மா மேலேயும் வழக்கு போட்டு தண்டனைன்னு கொடுத்தாங்க. அது மாதிரி தான், ஏன்னா அரசியல்வாதிகளின் நிலை அது மாதிரி தான். இங்கேயும் இவர்களது மனைவிகளுடன் சேர்ந்த அந்த வழக்கை போட்டு லாங் பெண்டிங் அந்த கோர்ட்டில் நடந்து அப்படியே பெண்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த வழக்கு இந்த 2021 ஆட்சிக்கு வந்தவுடன் வேகம் எடுத்து மிக விரைவாக அடுத்தடுத்த வாய்தா போட்டு இதில் முகாந்திரம் இல்லை என்று எந்த லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை முகாந்திரம் இருக்கிறது என்று வழக்கு போட்டதோ அதே துறை முகாந்திரம் இல்லை என்பது போல மாற்றி பேசி நீதிபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு மாவட்ட அளவில் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து அவர்களை விடுவித்து, அந்த வழக்கில் விடுவித்து உத்தரவிட்டு விட்டார். இந்த செய்திகள் வெளிவந்த நேரத்தில் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த திரு ஆனந்த் வெங்கடேஷ் என்பவர் ஜூமோட்டாவாக வந்து அது எப்படி இப்படி இது பண்ணலாம், அப்போ சாதாரண மக்களுக்கு ஒரு நீதி, அரசியல்வாதி அமைச்சராகிவிட்டால் ஒரு நீதியா என்பது போல் அவர் மீண்டும் வழக்கை சுமோட்டாவாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். அது தொடர்ந்து அது நடக்கிறப்ப இப்போ அவர்கள் அமைச்சர் இருவர் தரப்பிலிருந்தும் வந்து எங்களை இந்த வழக்கில் விடுவிக்க வேண்டும் என்பதாக வழக்கு போட்டிருந்தார்கள். அதுதான் இப்போ தீர்ப்பை அளித்திருக்கிறார். என்னென்ன, வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது. வழக்கு நடத்துவதற்கான முகாந்திரங்கள் உள்ளதால் இந்த வழக்கை சிறப்பு நீதிமன்றம் இவர்கள் செப்டம்பர் 9ஆம் தேதி ஆஜராகணும். ஆஜராகிறது மட்டுமல்ல, அன்றிலிருந்து தொடர்ந்து தினசரி வழக்கு நடத்தப்பட வேண்டும். இதுதான் சிக்கலான விஷயம். ஒரு கோர்ட்டுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டா அதை 10 வருஷம் கூட இழுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தினசரி நடத்தணும் என்ற உத்தரவையும், ஏன்னா இது 15 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு மேலே போடப்பட்ட வழக்கு, தாமதமான வழக்கு என்பதால் தினசரி விசாரணை நடத்தி விரைவாக தீர்ப்பை கூற வேண்டும் என்ற ஒரு இக்கனாவை அவர் வச்சு தீர்ப்பை கொடுத்துருக்காரு. இது உண்மையிலே அந்த தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த இருவருக்கும் மிகவும் ஒரு இக்கட்டான நிலைதான். நிச்சயம் இது ஒரு அவர்களுக்கு மட்டுமல்ல, ஏன்னா அமைச்சர்கள் இருவருக்கு பிரச்சனை என்கும்போது அந்த கட்சிக்கு, ஆளும் கட்சிக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, அதே சமயத்தில் இடி வழக்கு மற்ற வழக்கில் பார்த்தீங்கன்னா பொன்முடி மேலே ஜெகத்ரட்சகன், துரைமுருகனது மகன், ஏன்னா பிறகு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல டிஆர் பாலு குடும்பத்தில் சில வழக்குகள், இப்படி பல வழக்குகளை இது இடி பதிவு பண்ணியிருக்குது. பதிவு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்குது சில வழக்குகள், சில வழக்குகள் தூங்கி கொண்டும் உள்ளன. ஏன்னா ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா இந்த வழக்குகள் பூரா ஒவ்வொன்றாக வேகம் எடுக்கும் போல தெரிகிறது. ஏன்னா ஏற்கனவே பொன்முடி வழக்கு வேகம் எடுத்து தீர்ப்பும் சொல்லியாச்சு. இப்போ அப்பீலில் தான் இருக்காங்க, தண்டனையும் கொடுத்தாச்சு, இப்போ அப்பீலில் இருக்காங்க. ஏன்னா ஆக அவருக்கும் என்றிருந்தாலும் தலைக்கு மேல் தொங்கும் கத்தியாகத்தான் அந்த வழக்கு இருக்கிறது. இந்த மீதி பேர்களுக்கும் இதுபோல வேகம் எடுக்கும் சூழ்நிலை தற்பொழுது காணப்படுகிறது. அதில் இதே காலகட்டத்தில் இன்னொரு வழக்கின் தீர்ப்பும் அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே தூத்துக்குடி நீதிமன்றத்தில் சொத்து குவிப்பு வழக்கு ஊழல் வழக்காக நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒருபுறம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இடி அவர் சேர்த்த ஏதோ சொத்து சம்பந்தமாக ஒரு வழக்கை தொடுத்து அவரின் சில சொத்துக்களையும் அட்டாச் பண்ணிருச்சு. அப்படி பண்ண அந்த இடியினுடைய நடவடிக்கை, அந்த வழக்கை எதிர்த்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த வழக்குக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். அதற்கு உயர் நீதிமன்றம் தடை தந்திருந்தது அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு. அதை எதிர்த்து மனு செய்த அமலாக்கத்துறையின் வழக்கில் நேற்று தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன தீர்ப்பு? அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு தடை இல்லை, விசாரிக்கலாம் என்று இரு நீதிபதிகள், ஆமாம், ஏன்னா அது வேற, இவர் ஆனந்த வெங்கடேஷ் இந்த வழக்கு, அது வேறு இரு நீதிபதிகள் உடைய பெஞ்ச் தீர்ப்பளித்து விட்டது. அப்போ அவரும் இந்த இடி வழக்கின் ஒரு இது வேகத்தில் அவருக்கும் சிக்கல் என்பது வரக்கூடும். ஏன்னா இடி வழக்கு வந்தாலே அதில் சில முகாந்திரம் காட்டப்பட்டாலே அரெஸ்ட்டுக்கு போயிடுறாங்கல்ல. இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு என்ன இருக்குது, இடி நுழைஞ்சு தானே இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் ஜெயிலில் இருக்கார். அதே நிலைக்கு தானே இவருக்கும் ஏற்படலாம். அப்படிப்பட்ட ஒரு அபாயத்தில் அனிதா ராதாகிருஷ்ணன் என்று நிற்கிறார். ஏன்னா ஆக திமுக கட்சியில் இத்தனை அமைச்சர்கள் மீதும் இத்தனை பிரமுகர்கள் மீதும் வழக்குகள் சுற்றி இப்படி ஒரு இது ஏடிஎம்கே பீரியடில் நடந்தது. அங்கே ஒன்று ரெண்டு தான். இத்தனை முக்கிய பிரமுகர்களும் இப்படி வழக்கு அபாயங்களில் சிக்கியிருக்கும் ஒரு காலச்சூழல் நமக்கு தெரிந்து ஏற்படவில்லை. இது ஒரு சிக்கலான காலகட்டம் என்பது அந்த பிரமுகர்களுக்கு மட்டுமல்ல, திமுக கட்சிக்கும் ஒருவித சிக்கல்கள் தான் நிச்சயம் ஏற்படும். ஏன்னா அதே சமயம் இன்னொரு வழக்கு மட்டும் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. 1-2 வழக்கு, அதையும் பார்ப்போம். என்னது 2G வழக்கு திரும்ப ரீஅப்பீல் ஆகி அது இதாச்சு. அது எந்த ஒரு முடிவு, ஒன்றும் விடுதலையும் ஆகலாம், இல்லை குற்றவாளின்னு தீர்ப்பு வரணும். ஆனால் எதுவுமே வராமல் இப்போ வரைக்கும் நீடித்து கொண்டே இருப்பதன் மர்மம் என்ன? எனக்கு என்னவோ இந்த மர்மத்தின் பின்னால் பாஜகவின் கைங்கரியம் இருப்பதாகத்தான் உணர்கிறேன். ஏன்னா பாஜக என்ன ரோல் பண்ணுன்னா, இவர்கள் மேல் ஒருவேளை பாதகமான தீர்ப்பு கொடுத்தா அந்த வழக்கில் உதயநிதிக்கு ரூட் கிளியர் ஆயிரும், மிக கிளியராக. ஆனால் கனிமொழி வெளியே இருந்தால் தானே எதிர்ப்பு குரலும் கலக குரலும் எழுப்ப முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதை பாஜக விரும்புகிறது. அதன் உள்ளர்த்தத்தில் தான் 2G வழக்கை அது தாமதப்படுத்தி வருவதாக என் மனதிற்கு படுகிறது. ஏன்னா சொல்லலாம் நீங்கள் இதெல்லாம் கோர்ட்டு தானே, அதெல்லாம் என்ன கோர்ட்டுனாலும் டெல்லியில் நடக்கிற விஷயங்களில் பெரும்பகுதி மத்திய அரசின் ஆதிக்கமும் இருக்கத்தான் இருக்குது. ஏன்னா பிறகு எதுக்கு எப்போவோ எனக்கு தெரிஞ்சு 2 வருஷம் முன்னாடியே அது ஒன்றும் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுங்க அதை. ஏன்னா அப்பீல் தானே, மறு விசாரணை தான் பண்ணிங்க, பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இல்லை குற்றவாளின்னா குற்றவாளின்னு சொல்லணும்ல. ஆனால் எதுவும் நடக்கலைன்னா இதில் பாஜகவின் கைங்கரியம் இருக்கிறது. அதன் உள்நோக்கம் இந்த மாதிரி திமுகவில் கலகம் ஏற்படுத்தும் நோக்கமாக இருக்கக்கூடும். அதுபோலவே இன்னொரு வழக்கு அதுவும் தூங்கி கொண்டுள்ளது. எது? தயாநிதி மாறன் மீது போடப்பட்ட 2-3 வழக்கு. அதில் ஒரு வழக்கு வந்து ஆப்டிக்கல் ஃபைபரை முறைகேடாக தன் சன் டிவி அலுவலகத்துக்கு தந்து பல கோடி ரூபாய் ஊழல் செய்த வழக்கு. இதற்கு பல ஆதாரங்களை அந்த நிறுவனத்தில் இருந்தவர்களும் சாட்சியங்கள் எல்லாம் அழித்துட்டாங்க. ஏன்னா மிக அழுத்தம் திருத்தமான ஆதாரம், இதை மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட ஆதாரம் இருக்கக்கூடிய அது வழக்கு. ஆனால் அந்த வழக்கும் எந்த வித ட்ரையலும் எதுவும் பெருசாக போகாமல் அப்படியே தூங்கி கொண்டிருக்கிறது. இதன் மர்மமும் பாஜகவுக்குத்தான் தெரியும். ஆக பாஜக என்ன இந்த மாதிரியான வழக்குகளிலெல்லாம் சில சித்து விளையாட்டுக்களை செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. விரைவுபடுத்த நினைத்தால் விரைவுபடுத்துகிறது, இல்லை பெண்டிங்கில் போட்டு கிடப்பில் போட்டு வைக்கணும்னு நினச்சா பெண்டிங்கில் போடுது. இதுதான் இது. ஏன்னா இதில் உள்ள மர்மங்கள்லாம் என்னவென்று நான் எதுக்கு சொல்ல, இந்த பாஜக செய்கிற இந்த சித்து விளையாட்டின் மர்மங்களை வாசகர்கள் நீங்களே தெரிஞ்சுக்கங்க என்னென்னு. வணக்கம் நேயர்களே.